இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், விசுவாசிகளுக்கு தேவன் கொடுக்கும் 5 விலைமதிப்பற்ற பரிசுகள். 5 Precious Gifts God Gives to Believers. தேவன் விசுவாசிகளுக்கு ஏராளமான ஈவுகளை தராருங்க. அந்த எல்லா ஈவுமே ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து நமக்கு வருது. இதுக்கு நம்ம வந்து வேர்த்தியானவங்க கிடையாதுங்க. அதாவது இதுக்கு நம்ம தகுதியானவங்களே கிடையாது. இதெல்லாமே ஃப்ரீயா தேவன் நமக்கு தராருங்க. அந்த 5 விலைமதி பெற்ற பரிசுகள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு காணொலியில சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாம். முதலாவது கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா Holy Spirit, பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி இல்லைனாக்கா நம்மளால எதுவுமே செய்ய முடியாதுங்க. பரிசுத்தம் ஆக முடியாது, தேவனோட வசனத்தை புரிஞ்சிக்க முடியாது, தேவனோட வழியில நடக்க முடியாது. ஏராளமான விஷயங்கள் இருக்குதுங்க நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையானது. அது எல்லாமே வந்து பரிசுத்த ஆவி இல்லாமல் நம்மளால செய்யவே முடியாதுங்க. பரிசுத்த ஆவி தான் the most important thing. அதை வந்து தேவன் நமக்கு கிஃப்டா. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். பார்த்தீங்களா? பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும்பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு வரும்பொழுது இந்த பூமியின் கடைசி பரியந்தம் நீங்கள் சாட்சிகளா இருப்பீர்கள் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இதே மாதிரி நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னாக்கா 100% நடந்துச்சுங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு யூதர்களுக்கு வந்து சுவிசேஷத்தை அறிவித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏசியா மைனர் ஃபுல்லாவே வந்து அவர் ஒரு சாட்சியா இருந்தாருங்க. சுவிசேஷத்தை எல்லா இடத்துலையும் தைரியமா போய் பிரசங்கம் பண்ணார். தேவனோட வார்த்தை நிறைவேறிச்சு. காரணம் அந்த பரிசுத்தாவின் கிரியை தாங்க. இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை 4 பேருக்கு எடுத்து சொல்றோம்னாக்கா அதுக்கு காரணம் Holy Spirit நமக்குள்ள இருக்கிறதுனால தாங்க. நிறைய பேர் Holy Spirit மூலியமா பாடுறாங்க, Holy Spirit மூலியமா நம்ம ஜெபிக்கிறோம். இது வந்து தேவன் நமக்கு கொடுத்த முக்கியமான ஈவுங்க. யோவான் 20ஆம் அதிகாரம் 21, 22, Jesus மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். பார்த்தீங்களா? அவங்க மேல ஊதி என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்றாருங்க, பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றாருங்க. இன்னைக்கு நம்மளுக்கும் பரிசுத்த ஆவி இருக்குது. எப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவ விசுவாசத்தை ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்றோமோ பரிசுத்த ஆவி நமக்கு கிஃப்டா வந்து தேவன் தராருங்க. தேவனோட வசனத்தை படிக்க படிக்க நம்மளுக்கு பரிசுத்தாவி வந்து பெருகிட்டே இருக்குதுங்க. தேவனுடைய கிரிகள் நம்ம செய்யும் போது பரிசுத்தாவி நம்ம வாழ்க்கையில பெருகுங்க. பரிசுத்தாவி நம்ம லைஃப்ல இருக்குது. ஆனா நம்ம வந்து அதுல நிரம்பி இருக்கணும். அதுதான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. இது வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட். ஏன்னா இது இல்லைனாக்கா ஆவிக்குரிய வளர்ச்சியை நம்மளால அடைய முடியாது, இயேசு கிறிஸ்துவ போல மாற முடியாது.
ரெண்டாவது கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விசுவாசம். இப்போ நமக்கு ஒரு கேள்வி மனசுல ஏற்படலாம், விசுவாசம்ன்றது நம்ம தேவன் மேல வைக்கிற விஷயம் தானே, அது எப்படி வந்து ஒரு கிஃப்ட் ஆக முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த எழுப்புதல், அந்த ஒரு ரியலைசேஷன் தேவன் தான் நமக்கு தரார். சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விஷயமும் தேவன் நம்மளுக்கு கொடுத்த கிஃப்ட் தானங்க. ஒரு விஷயத்த சரி தப்புன்ட்டு நம்ம யோசிக்கிறோம்னாக்கா அதுவுமே வந்து தேவன் கொடுத்த கிஃப்ட்டு. சரிங்களா? எல்லா மனிதனுக்கும் தேவன் என்ன கொடுத்துருக்கிறாரு? மனசுல வந்து ஒரு விஷயத்த கொடுத்துருக்கிறாருங்க. அது என்னன்னாக்கா மனசாட்சி. அதன் மூலியமா எது சரி எது தவறுன்ட்டு அவங்களால உணர முடியும். அதே மாதிரி தான் விசுவாசம் கூட நமக்கு தேவன் மேல வருதுனாக்கா அந்த எழுப்புதலை கூட தேவன் தான் தராருங்க. இது வந்து தேவன் கொடுத்த ஈவு தாங்க. யோவான் 6ஆம் அதிகாரம் 29வது வசனம், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். பார்த்தீங்களா? நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்க இல்லைங்களா? இது யாரோட கிரியை? தேவனோட கிரியை இல்லைங்களா? நம்ம இப்ப இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறது தேவனோட கிரியைங்க, நம்மளோட கிரியை கிடையாது. சரிங்களா? நான் தான் வந்து இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சேன் அப்படி இல்லைங்க. தேவனோட அழைப்பு நம்ம வாழ்க்கையில இருந்தது. தாயின் கர்ப்பத்துல நம்ம தோன்றுவதற்கு முன்பே, இந்த உலகத்தை அவர் படைக்கிறதுக்கு முன்பே நம்ம பேரை வந்து அவர் குறிச்சு வச்சுட்டாரு. அதனால தான் இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறோம், தேவனை வந்து விசுவாசிக்கிறோம். இது நம்ம சுயத்தினால நடந்த காரியம் கிடையாதுங்க, தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8 கூட, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. பாத்தீங்களா? இது நம்மனால உண்டானது அல்லங்க, இது தேவனுடைய மாபெரும் கிஃப்ட்டுங்க. சரிங்களா? இதுல நம்ம பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா தேவன் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். ரோமர் 10:17, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். பார்த்தீங்களா? விசுவாசம் வந்து சாதாரணமாக வராதுங்க, அந்த கேள்வியினால வரும். அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவனுடைய வசனத்தின் மூலியமா தான் வருது. சரிங்களா? அந்த விசுவாசம் எதனால நமக்கு வருது? தேவனோட வசனத்தை கேட்பதுனால தான் வருது. அப்படியே நமக்கு வருது இல்லைங்க. தேவன் எவ்வளோ பெரியவர்ன்றதை நம்ம படிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட மிராக்கல்ஸை வந்து நம்ம படிக்கிறோம். இயேசு கிறிஸ்து செய்த வல்லமையான காரியங்களை நம்ம பார்க்குறோம். அவரோட கேரக்டர் நம்ம வந்து பார்க்குறோங்க. தேவனோட வல்லமையை நம்ம பார்க்குறோம். தேவனோட அன்பை நம்ம பார்க்குறோம். அவரோட இரக்கத்தை நம்ம Bible இல் பார்க்குறோம். அதை படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகுது? தேவன் மேலே விசுவாசம் வந்து பெருகுது. பரிசுத்தாவி நம்ம வாழ்க்கையில வருது. இது தேவனோட கிஃப்ட் தாங்க நிச்சயமாக. யோவான் 20ஆம் அதிகாரம் 31வது வசனம், இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டு இருக்கிறது. பார்த்தீங்களா? இந்த வசனம் எதற்கு எழுதப்பட்டு இருக்கிறது? நம்ம இயேசு கிறிஸ்துவ ரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்தான் தேவனுடைய குமாரன் என்று நம்பணும் அப்படின்றதுக்காக தான் Bible இல் இருக்கிற இவ்வளோ வசனமும் எழுதப்பட்டு இருக்கிறது. இதை நம்ம நல்லா உணரணுங்க. இது நம்மளுடைய ஈவு இல்லைங்க. இந்த வசனம் இல்லைனாக்கா நம்மளுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. எதை வச்சு நம்ம நம்புவோங்க?
சும்மா யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு சொன்னா நம்ம நம்பிட மாட்டோம். இந்த வசனம் ஆதாரபூர்வமான வசனம் நமக்கு இருக்குதுங்க, தீர்க்கதரிசன வசனம் இருக்குது. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து விசுவாசிக்கிறோம். அதனால தான் இது தேவனோட கிஃப்ட்னு நம்ம சொல்றோங்க. அடுத்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மன்னிப்பு, forgiveness. ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கலாங்க. ஒருவேளை நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படலை அப்படின்னாக்கா தினந்தோறும் நிம்மதியாக நம்மளால படுக்க முடியாது. சரிங்களா? அந்த குற்ற உணர்ச்சி உள்ள நம்மளை குத்திட்டே இருக்குங்க. நிறைய பேர் குற்ற உணர்ச்சினால தற்கொலைகளே பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சினால அவங்களால வாழ முடியல. ஆனா நமக்கு உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்குது. அது என்னன்னாக்கா தேவன் நம்மளுடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலியமா நம்மளுடைய பாவத்தை தினந்தோறும் மன்னிக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்குது. அதனால தான் நமக்கு ஒரு சமாதானம் இருக்குது, நிம்மதியா நம்ம வாழ்றோம், தேவனுடைய செயல்களை வந்து நம்ம செய்யறோம். ரோமர் 3:23-24, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுக்குள் மீட்டுக்கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். பாத்தீங்களா? இலவசமா அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுனுள்ள மீட்பை கொண்டு நம்ம எல்லோருமே என்ன ஆயிருக்கோங்க, இன்னைக்கு நீதிமான் ஆயிருக்கிறோங்க. தேவன் வந்து நம்மளுடைய பாவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து நடுவுல இருக்கிறதுனால இயேசு கிறிஸ்து செய்த கிரியை தான் தேவனோட கண்களுக்கு தெரியுதுங்க. நம்ம செய்கின்ற பாவங்கள் தெரியல இன்னைக்கு வரைக்கும். அப்படி தெரிஞ்சா நம்ம என்னைக்கே வந்து அழிஞ்சிட்டு இருப்போம். இயேசு கிறிஸ்து நமக்காக வழக்காடுறாருங்க. அதனால நமக்கு பாவ மன்னிப்பு தினந்தோறும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுது தேவன். அவ்வளோ பெரிய கிஃப்ட் வந்து தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். நமக்கு லைஃப்ல வர எல்லா கிஃப்ட்டும் யார் மூலியமா தான் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இயேசு கிறிஸ்து மூலியமா தாங்க. பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து மூலியமா தான், பரிசுத்த ஆவி இயேசு கிறிஸ்து மூலியமாக தான், விசுவாசம் இயேசு கிறிஸ்து மூலியமாக தான். எல்லா கிஃப்ட்டும் தேவன் அவர் மூலியமாக தான் தராருங்க. நமக்கு ஜீவன், நித்திய ஜீவன், ரட்சிப்பு எல்லாமே இயேசு கிறிஸ்து மூலியமாக தாங்க. ரோமர் 5:1. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டபடியினாலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்று இருக்கிறோம். பார்த்தீங்களா? தேவனிடத்தில் சமாதானம் எப்படி நமக்கு வந்திருக்குது? இயேசு கிறிஸ்து மூலியமாக நமக்கு பாவமன்னிப்பு கிடைச்சிருக்குது. அதனால தான் சமாதானம். ஒருவேளை பாவங்கள் மன்னிக்கப்படலைன்னா சமாதானமா நம்மளால இருக்க முடியுமா? படுக்க முடியுமா? அந்த யோசனைகள் நம்மளை குத்திட்டே இருக்குங்க. சரிங்களா? எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுங்க. அந்த கில்ட்டி ஃபீல் மட்டும் மனசுல வந்துச்சுனாக்கா. நிறைய பேர் ஜெயிலில் தண்டனை அனுபவிப்பாங்க. ஆனாலும் அந்த குற்ற உணர்ச்சி அவங்கள குத்திட்டே இருக்குங்க. ஆயுள் முழுவதும் அவங்களுக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து இந்த ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்ற உறுதிப்பாடு நமக்கு இருக்கு. ரோமர் 5:9. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. பார்த்தீங்களா? அவரோட ரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தேவனுடைய கோபாக்கினிலிருந்து நமக்கு ரட்சிப்பு வந்துக்குது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால. எவ்வளோ பெரிய கிருபை பார்த்தீங்களா? எத்தனையோ பேர் வந்து நிம்மதியாக படுக்க முடியலங்க. ஆனால் நம்ம நிம்மதியாக படுக்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்துவின் மூலியமா நமக்கு தேவனிடத்துல சமாதானம் கிடைச்சிருக்குதுங்க. அதுதான் மெயின் ரீசன். அடுத்த ஒரு கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சபை, நம்மளுடைய சகோதர சகோதரி. இது வந்து தேவன் கொடுத்திருக்கிற ரொம்ப பெரிய கிஃப்ட். சரிங்களா? நம்ம எல்லோருமே ஒரே பாடியாக இருக்கிறவங்க, ஒரே சரீரம். இதுக்கு தலை இயேசு கிறிஸ்து. இது கூட ரொம்ப பெரிய கிஃப்ட். ஏன்னா சபையார் நமக்கு ரொம்ப முக்கியங்க. நம்ம தவறான வழியில போகும்போது நம்மளுக்கு திருத்துறதுக்கு ஒருத்தர் வேணும், நம்மளை வழிநடத்த ஒருத்தர் வேணுங்க, நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும், நமக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஃபேக்டர் தேவைப்படுது. இது எல்லாமே வந்து தேவன் சபையில தான் வைத்திருக்கிறார். எபேசியர் 3:9-10. தேவன் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானத்தின்படியே உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய ஆனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. பார்த்தீங்களா? அந்த தேவ ஞானம் இருக்குது பாருங்க, அது எதன் மூலியமாக தெரியப்படுது? சபையின் மூலியமாக தாங்க. தேவனுடைய ஞானமானது சபையின் மூலியமாக தான் உலகம் ஃபுல்லாக வந்து பரவுதுங்க. இன்னைக்கு தேவன் சுவிசேஷத்தை எப்படி பரவ செய்கிறாருனாக்கா சபையின் மூலியமாக தாங்க. தேவனுடைய நாமம் எங்க மகிமைப்படுதுனாக்கா சபையில தான். சரிங்களா? தேவன் இவ்வளோ பெரிய கிஃப்டை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாருங்க. ஒருவேளை இவ்வளோ அருமையான சகோதர சகோதரி நமக்கு இல்லை, ஒரு மூப்பர் நமக்கு இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ஒரு சரியான வழிகாட்டி லைஃப்ல இருக்காதுங்க. ஒரு குறிக்கோள் நமக்கு வராது. சரிங்களா? இவங்க இவ்வளோ பேர் இருக்கிறதுனால தான் நமக்கு ஒரு ஆறுதலும் கிடைக்குதுங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 25-27 வரைக்கும் வாசிக்கலாம். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கும் கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்குள் நிறுத்து கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தார்னா சபைக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் அப்படின்ட்டு இருக்குதுங்க. எதற்காக ஒப்பு கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவ போல பரிசுத்தமா இருக்கணும், நல் வழியில நடக்கணும், எல்லோருக்கும் ஒரு மாதிரியா இருக்கணும், நம்மளுடைய சகோதர சகோதரிக்கு நம்மளுடைய ஜீவனை வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் ஒப்பு கொடுத்துருக்காரு. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சபைக்கு வெளியில நம்ம வந்து ஞானத்தை தேட முடியாதுங்க.
நம்மளுடைய ஞான வளர்ச்சி இதற்குள்ளதான் இருக்குதுங்க. சரிங்களா? எப்போதுமே நம்மளை வழிநடத்துறதுக்கு அவர் கூட இருப்பாருங்க. அதனால்தான் சபை கூடுதலை விட்டு விடாதீங்கோ அப்படின்னு அவர் சொல்றாரு. யோவான் 17ஆம் அதிகாரம் 24வது வசனம், பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோடு கூட இருக்க விரும்புகின்றேன். பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவோட விருப்பம் என்ன? சபையார் அனைவரும் அவர் கூட இருக்கணும். அதனால தான் என்ன சொல்றாரு, எங்க அப்பாவோட வீட்டுல அநேக வாசஸ்தலங்கள் இருக்குது, நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வந்து நான் இருக்கிற இடத்துக்கே உங்களை கூட்டுட்டு போறேன்னு சொல்றாரு. யாருக்கு அந்த வாக்கு தத்துவம்? சபையாருக்கு தாங்க. அதனால தான் இது வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட்டுன்ட்டு நம்ம சொல்றோங்க. ஸோ கடைசி கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பரலோகம். பரலோகன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா தேவன் வாசமா இருக்கின்ற இடம். அந்த இடத்துல ஒரு இடத்த நமக்கு அவர் ஆயத்தம் பண்றாருனாக்கா எவ்வளோ பெரிய கிஃப்ட்டுங்க நமக்கு. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 3வது வசனம், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. பார்த்தீங்களா? புதிய வானமும் புதிய பூமியும் கூடிய சீக்கிரம் வந்து வரப்போதுங்க. நம்ம வந்து இயேசு கிறிஸ்து கூட உட்காந்துட்டு இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகின்றோம். அதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நம்ம அவரை போல பரிசுத்தமா இருக்கணுங்க. அப்போதான் அவர் கூட ஆளுகையும் செய்ய முடியும். அவர் கூட நம்ம பாடுபட்டால் தான் அவர் கூட நம்ம இருக்க முடியும். இந்த விஷயத்த நம்ம மறந்துடக்கூடாதுங்க. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவரிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். பார்த்தீங்களா? தேவன் என்ன பண்றாரு? மனுஷனிடத்துல வாசமா இருக்கார். இது எப்போ நடக்கும்? இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை வந்த பின்பு அவருடைய ராஜ்யத்தை ஆரம்பிக்கும் பொழுது நடக்கணும். தேவனுடைய பிரசன்னத்தை இந்த உலகத்துல இருக்கிற எல்லோருமே வந்து உணருவாங்க. ஸோ நம்ம எங்க இருக்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவனோட கூடவே இருக்க போறோம். பரலோகத்துல இயேசு கிறிஸ்து கூட இருக்க போறோம். அப்போ உலகத்துல இருக்கிற எல்லாரோட கண்ணீரையும் அவர் வந்து அவர் துடைப்பாருங்க. அவளுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பின. பார்த்தீங்களா? அவ்வளோ அழகான ராஜ்யமா அது இருக்குங்க. சந்தோஷம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குங்க, துக்கம் இருக்காது. வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 3-5 நம்ம வாசிக்கலாம். இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கின்ற சிங்காசனம் அதில் இருக்கும். பார்த்தீங்களா? தேவனுடைய சிங்காசனம், ஆட்டுக்குட்டியானவர்னாக்கா இயேசு கிறிஸ்துவோட சிங்காசனம் அங்கே இருக்கும். ஸோ நம்ம எங்க இருக்க போறோம் அப்படின்றத நம்ம அடுத்த வசனத்துல பார்க்கலாம். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள், அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். பார்த்தீங்களா? நெற்றியில அவரோட நாமம் தரித்து நம்ம வந்து இருக்க போகின்றோம். தேவனுடைய சமூகத்துல வந்து நம்ம இருக்க போகின்றோம். தேவனை பார்க்க போறோம், இயேசு கிறிஸ்து வந்து பார்க்க போறோம். எவ்வளோ பெரிய விஷயங்க.
பரலோகம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க, அது ஒரு கிஃப்டாக தான் நமக்கு தராரு. நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா அதுக்கு நம்ம தகுதியானவங்க கிடையாதுங்க. அதுதாங்க உண்மை. எவ்வளோ பாவத்தை வந்து நம்ம செய்திருக்கிறோம் இல்லைங்களா? ஆனாலும் தேவனுடைய மாபெரும் கிருபையினால தேவன் இருக்கின்ற இடத்துக்கே நம்மளை வந்து கூட்டுட்டு போறாருங்க. அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். பாத்தீங்களா? சதா காலத்திலும் இயேசு கிறிஸ்துவ கூட சேர்ந்து நம்ம உலகத்தை அரசாள போறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அங்க சாயங்காலம் இருக்காது, அதாவது ராக்காலம் இருக்காதுன்ட்டு சொல்றாருங்க. சூரியன் வந்து தேவைப்படாதுங்க. ஏன்னா தேவனுடைய வெளிச்சம் மெக்னிஃபிசண்டா இருக்க போதுங்க, ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது. சூரியனை படைத்தவர் நம்மளுடைய தேவன் அப்படின்னா அவருடைய வெளிச்சம் எவ்வளவு பெரு. தேவன் இந்த 5 விலையேற பெற்ற பரிசுகளை நம்ம வாழ்க்கையில தராருங்க. நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அதுக்கு தகுதி உள்ளவங்களா இந்த உலகத்துல வாழணுங்க. நம்மளுடைய பலத்தினால அல்ல, தேவனுடைய பலத்தினால. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த வார்த்தைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடி சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.